அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஒருத்தரோட குணம் எப்படி வெளிப்படும் அப்படின்னா பெரும்பாலும் நம்மளுக்கு தெரியறதே இல்லை. எல்லா நேரங்களையும் ஒரே மாதிரி நடந்துக்கிறோம், ஒரே மாதிரி செயல்படுறோம். ஒரு சிலரை பார்த்து, ஏன் நம்ம குடும்ப நபர்களிடத்துலையும் கூட ஒரு சிலரை பார்த்து இவங்க இப்படித்தான், இவங்க எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவாங்க, எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆவாங்க, இல்லை இவங்க வந்து எப்போ பாரு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எந்த சூழல் எப்படி இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முடிவெடுத்துடுறோம். இது உண்மை கிடையாது. ஒவ்வொரு சூழல்லையும் ஒரு தனி மனிதனோட குணம் வேறு, செயல்பாடு வேறு, நிலை வேறு. அப்போது அவங்களோட ஒரிஜினல் குணம் எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட தீர்க்க முடியாத துக்கம், அவங்களுக்கு ஒரு சோகம் ஏற்படுறப்ப, ஒரு இழப்பு ஏற்படுறப்ப, இல்லை அதிகமான சந்தோஷம் இருக்கிறப்ப, இந்த மூணு நிலையில் ஒரு மனிதனோட குணம் வெளிப்படும், அவங்களோட நடத்தை வெளிப்படும், அவங்களோட ஒரிஜினாலிட்டி வெளிப்படும். இது நம்ம தெரியாமல் தான் நம்ம எப்பவும் போல் இவங்க வந்து கோபக்காரவங்க, இவங்க வந்து ஜாலி டைப்பு, இவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் டைப்பு அப்படின்னு நம்ம முடிவெடுத்துடுறோம். இனிமேல் நம்ம யார் எப்படி, நம்ம கூட இருக்கிறவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம், நம்மளும் சந்தோஷமாக இருந்துக்கலாம். அப்போது ஏன் இந்த ஒரு மனிதனோட குணம் வந்து உள்ளே இருக்கிறது ஒரு மாதிரியும் வெளியில் ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா, இதுதான் ஹியூமனோட நடத்தை, செயல்பாடு. அப்போ இவங்களோட நிஜ முகத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, இவங்க வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கிறப்ப பார்த்தோம்னா மற்றவங்கள நக்கல் நையாண்டி பேசி செயல்படுவாங்க. இவங்க சோகமாக இருக்கிறப்ப பார்த்தோம்னா ரொம்ப கடுமையாக நடந்துக்குவாங்க, எல்லாத்தையும் தூக்கி எறிவாங்க, யாருமே தனக்கு தேவையில்லைன்னு சொல்லுவாங்க, தான் நினச்சது மட்டும்தான் சரி, மற்றவங்கெல்லாம் தவறு, இவங்கெல்லாம் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் தனக்கு பிரச்சனைன்னு சொல்லி இன்னொரு வகையில் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள் தான் இவங்களோட ஒரிஜினாலிட்டி. ஆனால் நம்ம பெரும்பாலும் நம்ம எதையை எடுத்துக்கிறோன்னா, இவங்களோட உண்மை நிலவரத்தை இப்போ இருக்கிற கேரக்டரை பார்த்து டென்ஷன் ஆனால் கோவப்படுவாங்க, அப்புறம் மாறிடுவாங்க, மறந்துடுவாங்க, இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்கன்னு நம்ம முடிவெடுத்துட்டு செயல்படுறது தான் பெரும்பாலும் நம்ம ஏமாறுறக்கும் ஏமாற்றப்படுறக்கும் நம்மளே காரணமாக மாறிடுறோம், அவங்களோட ஒரிஜினாலிட்டி தெரியாமல். அப்போ ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, ஒருத்தர் வேதனைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி உதவி செய்ய போனால் கூட ஒரு இழப்பு அவங்களுக்கு ஏற்பட்டுருச்சு, அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கணும், அவங்கள முன்னேற்றணும்னு நினச்சி செய்ய போனால் கூட அப்போ தான் அவங்களோட ஒரிஜினாலிட்டி தெரியும். அவங்க கொஞ்ச நேரம் அவங்கனால பேசுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கனால இணக்கமாக இருக்க முடியாது. ஏன் இவங்க வந்தாங்க, எல்லாம் நம்மளை கண்காணிக்க வந்திருக்காங்க, நம்மளை வேகு பார்க்க வந்திருக்காங்க, நம்மளோட நிலை சொத்து என்ன இருக்குன்னு பார்க்க வந்திருக்காங்க, நம்மளோட தகவலை எல்லாம் சேகரித்து மற்றவங்க கிட்ட போய் சொல்லிடுவாங்க இப்படின்னு சொல்லி அவங்க கற்பனையிலேயே நினச்சிக்கிட்டு பேசுகிறத தவிர்த்துருவாங்க. வரோன்னு சொன்னாங்க கூட வேண்டாம், நீங்கள் வர வேண்டான்னு சொல்லி தவிர்த்துருவாங்க. இதுதான் அவங்களோட ஒரிஜினாலிட்டி. இதை புரிஞ்சுக்காம நம்ம என்ன செய்வோன்னா, அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறோம், அட்வைஸ் பண்ணுறோம். இவங்க அதிலிருந்து வெளியில் வரணும்னு உதவிங்கிற பேரில் நம்ம செய்ய போகிறது நம்மளுக்கே பிரச்சனையாக பல நேரங்களில் மாறிவிடுது. அப்போ ஒரிஜினல் முகம் யாருமே வெளிப்படையாக இருக்க மாட்டாங்கங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உதவின்னு கேட்டு யாருக்கு எனக்கு இது தேவைன்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்தால் அது பலனளிக்கும். உதவின்னு கேட்காதவங்களுக்கு நீங்கள் எது போய் செஞ்சாலும் அவர்கள் இரு முனையில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்றைக்குமே தன்னை முன்னேற்றிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இரண்டு முகம் வைத்து செயல்படுபவர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையில் எந்தவித வளர்ச்சியும் எந்தவித சந்தோஷமும் இல்லாமல் தயங்கி தயங்கி கூனி குறுங்கி ஒதுங்கி ஒதுங்கி வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எந்தவித முன்னேற்றமுமே இல்லாமல். அப்போ இவர்களுக்கு உதவி செய்வது தவறா? ஒருத்தர் கஷ்டப்படுறப்போ உதவி செய்கிறது சரிதானேன்னு சொல்லுவோம். அது கஷ்டப்படுறவங்களுக்கு இவங்களோட மனசு அப்படி எடுத்துக்காது. ஏன் வந்தார்கள், எதற்கு வந்தார்கள், என்ன சொல்லுவார்கள், என்ன செய்வார்கள், தன்னை ஏமாற்றி தன்னிடம் இருப்பதை எடுத்து சென்று விடுவார்களோ என்ற எண்ணத்திலேயே செயல்படுவார்கள். அப்போ அவர்களுடைய அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். பெரும்பாலும் பாருங்க, இந்த மாதிரி குணம் இருக்கிறவங்களோட பார்வை குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க, யார் கூடயுமே இணைந்து இருக்க மாட்டாங்க, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. இங்கே இருக்கிற உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, இன்னொரு இடத்துல கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. தன்னையோ தன் குடும்ப நபர்களிடத்துலையோ யார் யார் பேசுகிறாங்கன்னு கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சந்தோஷம் சிரிப்புங்கிறது கூட அவங்களுக்கு இயல்பாக இருக்காது, செயற்கையாக தான் இருக்கும். எதை சொன்னாலுமே ஒரு முட்டுக்கட்டை போட்டு போட்டு பேசுவாங்க. அந்த தொடர்ச்சியான வார்த்தைகள் அவர்களிடத்துல இருக்காது, எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. இல்லைன்னா எல்லாமே எனக்கு தெரியுங்கிற மாதிரி, இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் என்னால் முடியும், இதெல்லாம் நானே செஞ்சுக்குவேன், இதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், இதெல்லாம் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன் இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வார்த்தைகள் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இதுதான் அவங்களோட மன இயக்கம், செயல்பாடு, குணாதிசயம். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம யாருக்கு உதவி செய்ய வேணும், யாருக்கு உதவி செய்யக்கூடாதுங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனோட குணத்தை புரிஞ்சுக்கிறதுங்கிறது சாதாரணம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் யாரு கூட எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்மளை நம்ம தயார் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். எது சரி எது தவறு என்று பிரித்து பார்க்க தெரியாமலே நாம் பல இடங்களில் செயல்படுவதனால்தான் நல்லது செய்தும் கூட நாம் கெட்ட பெயர்கள் அதிகமாக வாங்கி கொண்டு இருக்கின்றோம். நாம் நம்மை மதிப்பீடு அற்றவர்களாகவும் நினைத்து விடுகின்றார்கள். இதை தவிர்ப்பதற்கான உளவியல் வழிகாட்டல் உங்கள் வளர்ச்சிக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.